Premji Amaran Goat படத்துக்காக கொடுக்குற இன்டர்வியூஸ்ல பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. அதாவது படம் கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்காரு. ரிலீஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் தேவையில்லாம வாய விடுறாரோன்னு தோணுது. ஏன்னா இப்போ வரைக்கும் கோட்டுக்கு கரெக்டான ஒரு ஹைப் தான் இருக்கு. பட் இவரும் சரி, இன்னொரு பக்கம் வைபவ் அவர்களும் சரி, படம் பார்த்த எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம ரொம்ப ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அதுக்கப்புறம் இதுவே ட்ரோல் ஆகும். அண்ட் கோட் இன்டர்வியூஸ் பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் தான் பயங்கர மெச்சூர்டா கொடுக்குறாங்க. ஏன்னா இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ் படம் ஆயிரம் கோடி பண்ணா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பர் தான் ரிவீல் பண்ணிட்டாரு. பட் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள்கிட்ட இந்த படம் எவ்வளவு வசூல் ஆகும்னு நினைக்கிறீங்க, ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல என்னோட ஃபோக்கஸ் நம்பர் கிடையாது, நல்ல படமா எல்லாருக்கும் பிடிக்கிற படமா இருக்கணும்ன்றதுதான் என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ நாங்க பிலீவ் பண்ற மாதிரியே இது எல்லாருக்கும் பிடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்பர்ஸ்லாம் வந்து லிமிட்லெஸ், எவ்வளவு வேணா வசூல் பண்ணும். அண்ட் படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட நானூறு கிட்ட வரும். அண்ட் ப்ரீ பிசினஸ்ல இப்பவே எங்களுக்கு ஆல்மோஸ்ட் நூறு கோடி கிட்ட ப்ராஃபிட். ஸோ எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டபிள் படமா தான் அமைய போகுது. ஸோ அதுக்கு மேல நம்பர்ஸ் பின்னாடி நாங்க போறது இல்லை, ஏன்னா சக்சஸோட பை ப்ராடக்ட் தான் மணி. ஸோ ஏஜிஎஸ் பேனருக்கு ஒரு நல்ல படமா இது அமையணுன்றதான் எங்களோட எதிர்பார்ப்பு அப்படின்ற மாதிரி பயங்கர கிளாரிட்டியா பேசுறாங்க. அண்ட் படத்துல thalapathy யூஸ் பண்ற காரோட நம்பர் பாத்தீங்கன்னா சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்குமா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பிரேம்ஜி அவர்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் ஓகே, பட் எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம நிறைய உளறிட்டு இருக்காரு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் பிரேம்ஜி அவர்களோட இன்டர்வியூஸை தவிர்ப்பது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோட் பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.